விமல் தன் கேபினுக்குள் ஆழ்ந்த சிந்தனையுடன் லாப்டாப்பில் மூழ்கியிருந்தார். அவர் இந்த அலுவலகத்தின் ஒரு முக்கிய துறையின் தலைவர். அவரது மீசையில் கூட ஒரு கம்பீரம் ஒட்டி கொண்டிருக்கும். நாற்பதுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வேலை செய்யும் அந்த தளத்தில் விமலின் மேஜை எப்போதும் ஒரு கட்டுப்பாட்டு மையம் போல இயங்கும். அதே தளத்தில் மூன்று வரிசைகள் தள்ளி ஒரு சலசலப்புடன் கலகலவென சிரித்துக்கொண்டே வேலை செய்தாள் நிஷா. விமலின் மனைவி, விமலின் துணைவியார் என்பதை தாண்டி இந்த அலுவலகத்தின் சுறுசுறுப்பான ஊழியர்களில் அவளும் ஒருத்தி. அப்போது மதியம் பதினொன்று முப்பது மணி. ஒரு முக்கியமான டெண்டர் மீட்டிங் நடந்து கொண்டிருந்தது. விமல் தலைமையில் ஆறு பேர் அதில் பங்கெடுத்திருந்தனர். விமல் தீவிரமாக பேசிக் கொண்டிருந்த போது நிஷா தன் பணியினிடையே லேசாக திரும்பி விமலை பார்த்தாள். ஒரு நொடி அவரது தீவிரமான முகத்தை பார்த்துவிட்டு அவள் புன்னகைத்துக் கொண்டாள். எல்லோரும் சீரியஸாக இருக்கும் அந்த சூழலில் நிஷா சத்தமில்லாமல் தன் மொபைலை எடுத்து விமலின் பர்சனல் நம்பருக்கு ஒரு மெசேஜ் டைப் செய்தாள். சீரியஸ் லுக்கில் இருக்கீங்க பேபி, பார்க்கவே பயமா இருக்கு. ஆனா அந்த கோட்டில் நீங்க இன்னும் ஸ்மார்ட்டா தெரியுறீங்க. சும்மா உங்களை ரசிக்கத்தான். விமலின் மேஜைக்கடியில் வைக்கப்பட்டிருந்த ஃபோன் லேசாக அதிர்ந்தது. அவர் மெசேஜை பார்க்காமல் லேசாக தலையை திருப்பி தன் மேஜையை ஒருமுறை ஸ்கேன் செய்தார். நிஷா அவசர அவசரமாக தன் மானிட்டரை பார்ப்பது போல் பாவனை செய்தாள். ஆனால் உதட்டோரம் ஒரு கள்ளச் சிரிப்பு. விமல் மெசேஜை அப்போது பார்க்கவில்லை. ஆனால் நிஷாதான் தன் கவனத்தை திசை திருப்ப முயல்கிறாள் என்று அவருக்கு தெரியும். இந்த ஆபீஸ் வாழ்க்கையில இந்த சின்ன சின்ன கிண்டல்களும் கள்ளத்தனமான பார்வைகளும் தான் அவர்களுக்குள் இருக்கும் திருமண பந்தத்தின் ஆக்சிஜன். சரியாக மதியம் பன்னெண்டு மணிக்கு பிறகு மீட்டிங் முடிந்தது. டெண்டர் வெற்றிகரமாக கிடைத்தது. அனைவரும் விமலுக்கு வாழ்த்துச் சொல்ல அவர் சோர்வுடன் தன் கேபினுக்கு திரும்பினார். அப்போதுதான் போனை எடுத்து நிஷாவின் மெசேஜை பார்த்தார். அவர் வாய்விட்டு சிரிக்காமல் இருக்க பெரும்பாடுபட்டார். சுட்டி பெண் என்று மனதுக்குள் சொல்லிவிட்டு அவளுக்கு மட்டும் கேட்கும்படி முணுமுணுத்தார். விமல் தன் சோர்வை போக்க கஃபடீரியாவுக்கு கேன்டீன் செல்ல தீர்மானித்தார். அவனுக்கு தெரிந்துவிட்டது நிஷா எங்கே இருப்பாள் என்று. விமல் கான்டீனுக்குள் நுழைந்தபோது அந்த காட்சி எப்போதும் போல் இருந்தது. கவின், விமலின் நெருங்கிய நண்பன், தன் கையை நிஷாவின் தோளில் போட்டபடி ஏதோ ஒரு ஜோக் சொல்லிச் சிரிக்க நிஷா கலகலவென கைத்தட்டிச் சிரித்தாள். டே கவின், இந்த ஐடியா செமடா, இதையே அப்புறம் அப்ளை பண்ணிட வேண்டியதுதான் என்று நிஷா ஒரு சுட்டித்தனமான கண்களை சிமிட்டினாள். கவின் சிரித்துக்கொண்டே, அடி சுட்டி, அண்ணாவுக்கு தெரியாதா உன்னை பத்தி? நீ இல்லாம இந்த ஆஃபீஸ் கேன்டீன்ல பப்ஸ் சாப்பிட்டா எனக்கு பசியே எடுக்காதுடா என்றான். நிஷாவும் கவினும் அலுவலகத்தை பற்றி பேசும்போதும் சரி, அனாவசிய விஷயங்களை பேசும்போதும் சரி, அவர்களின் பாஷை டேடாவா தான் இருக்கும். திருமணமான நிஷா விமலின் நண்பனை அண்ணா என்று உரிமையுடன் அழைக்கும் பாசம் அங்கு வேலை செய்யும் அனைவருக்கும் தெரியும். திடீரென நிஷா நிமிர்ந்து பார்த்தாள். எதிரே விமல் நின்று கொண்டிருந்தார். ஹே பேபி, என்று உற்சாகமாக ஒரு சத்தம் போட்டாள். அந்த அழைப்பில் இருந்த செல்லமும் வெளிப்படைத்தனமும் அந்த இடத்தை லேசாக ஒரு கணம் அமைதியாக்க, அடுத்த நொடி அங்கிருந்த மற்ற ஊழியர்கள் தங்கள் பேச்சில் மூழ்கினர். விமலை பேபி என்று அழைக்கும் உரிமையும் தைரியமும் நிஷாவுக்கு மட்டுமே உண்டு. என்ன பேபி, டெண்டர் மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதா? ஏய் கவின், நம்ம பப்ஸ் இருக்கே, அதுல விமல் பாதியாவது சாப்பிடுவார், நீ அப்புறமா வாங்கிக்கலாம் என்று நிஷா கவினின் பப்ஸை திருட முயன்றாள். விமல் ஒரு கனிவான புன்னகையுடன் நிஷாவுக்கு அருகில் அமர்ந்து தன் மனைவியின் பப்ஸை தன் கைக்கு எடுத்துக்கொண்டார். ஆமாம், மீட்டிங் முடிந்தது, வெற்றிகரமாக முடிந்தது. நிஷா, ஓஹோ, வெற்றியின் ஸ்வீட் இதுதானா? நான் தான் உங்களோட லக்கி சாரம் தெரியுமா பேபி என்று விமலின் கையை தன் கையில் எடுத்துக்கொண்டு விரல்களால் செல்லமாக வருடினாள். கவின், அடேயப்பா, நீங்க ரெண்டு பேரும் ஆபீஸ்ல இருக்கீங்களா இல்ல ஹனிமூன்ல இருக்கீங்களா? டேய் விமல், உன் பொண்டாட்டி பப்ஸுக்கு ஆசைப்பட்டு உன்னை லக்கி சாரம்னு சொல்றா, நம்பிடாதடா என்று கேலி செய்தான். விமல் சிரித்துக்கொண்டே நிஷாவை பார்த்தார். அவள் முகம் முழுவதும் அந்த கள்ளச் சிரிப்பு பூசியிருந்தது. விமலின் பார்வை அவள் மீது பட்டதும் நிஷா கவினை கவனிப்பதை நிறுத்திவிட்டு முழுமையாக விமலை திரும்பினாள். ஹே பேபி, அவன் சும்மா கிண்டல் பண்றான். ஆனா நிஜமாவே இந்த உலகத்துல என்னை உருகி உருகி லவ் பண்ற ஒரே ஆள் நீதான் தெரியுமா? உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you to the moon and back என்று ஒரு நொடி கூட தயங்காமல் கண்களில் உள்ள அன்பையெல்லாம் கொட்டி பேசினாள். பொதுவாக விமல் பொது இடங்களில் மிகவும் கட்டுப்பட்டு பேசுபவர். எனது நிஷாவின் அந்த கண்கள், அந்த தீவிரமான காதல் வார்த்தைகள் விமலின் இதயத்தை ஒரு வினாடி நிறுத்திவிட்டன. கார்ப்பரேட் சுவர்களை தாண்டி மனைவி என்ற உறவின் இதமான அணைப்பு அப்போது அவருக்குள் புகுந்தது. விமல் பப்ஸை ஓரமாய் வைத்துவிட்டு அவள் தலைமுடியை கோதினார். அவர் மெல்லிய குரலில் சொன்னார், நிஷா, இந்த பைத்தியக்காரியை யாரால் லவ் பண்ணாம இருக்க முடியும்? You are my சுட்டி வைஃப். கவின் தன் கண்ணில் தண்ணீர் வரும் அளவுக்கு சிரித்துவிட்டு, போதும்டா போதும், என் பப்ஸை நீங்க ரெண்டு பேரும் காதல் செய்ய பயன்படுத்தாதீங்க. நான் அப்புறம் கிளம்புறேன், நீங்க உங்க ரொமான்ஸை தொடருங்க என்று ஒரு சல்யூட் அடித்துவிட்டு நகர்ந்தான். கவின் சென்ற பிறகு விமல் நிஷாவின் கையை பிடித்து காண்டீனின் ஓரத்தில் தனியாக இருந்த ஒரு மேஜைக்கு அழைத்துச் சென்றார். என்ன நிஷா இது? ஆபீஸ்ல எல்லாரும் இருக்காங்க, பேபி இன்னும் I love யூன்னும் என்று விமல் மெல்லிய கண்டிப்புடன் கேட்க நிஷா அவர் தோளில் செல்லமாகச் சாய்ந்தாள். இங்க இருக்கிற எல்லாரும் நமக்கு தெரிஞ்சவங்க தானே பேபி. நான் உங்களை ஆபீஸ்லேயும் காதலிக்கிறேன், வீட்லேயும் காதலிக்கிறேன். ஆனா இந்த கேன்டீன்ல என் சுட்டித்தனத்தோட காதலிக்குது ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களுக்கு என்று நிஷா தன் கண்களால் கேள்வி எழுப்பினாள். விமல் அவள் முகத்தை பார்த்தார். நிஷாவின் சுட்டித்தனம்தான் அவருக்கு மிக பிடித்தமான விஷயம். திருமணமானாலும் அவள் கல்லூரி மாணவி போல எப்போதும் துள்ளலோடு இருப்பாள். எனக்கும் பிடிச்சிருக்கு நிஷா. ஆனா எனக்கு இப்போ ரொமான்ஸை விட ரொம்ப பசிக்குது.
வீட்டுக்கு போகும்போது உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கித் தரேன். நிஷா, ஐஸ்கிரீம் வேண்டாம், நீங்க உங்க கையால ஒரு பைட் பப்ஸ் ஊட்டினால் போதும் என்று கெஞ்சினாள். விமல் மெல்லச் சிரித்து அவளுக்கு ஒரு பைட் ஊட்டினார். நிஷா தன் பேபியின் கரத்திலிருந்து பப்ஸை சுவைத்து அந்த கான்டீன் மேஜையிலேயே ஒரு சின்ன முத்தத்தையும் விமலின் கன்னத்தில் பரிசாக வைத்துவிட்டு தனது மேஜைக்கு விரைந்தாள். விமல் கண்களில் ஒரு பூரிப்புடன் நிஷா செல்வதை பார்த்துவிட்டு தன் வேலையை தொடரச் சென்றார். அவளது இந்த எதிர்பாராத செய்கைகள்தான் இந்த திருமண பந்தத்தை ஒவ்வொரு நாளும் புதிதாக உணர வைக்கிறது என்று நினைத்து கொண்டார். மதிய உணவு இடைவேளைக்கு பிந்தைய சோர்வும் அமைதியும் நிறைந்த அலுவலகச் சூழல். மதிய உணவு இடைவேளை முடிந்து அனைவரும் அவரவர் கேபின்களுக்கு திரும்பியிருந்தனர். விமல் தன் மேஜையில் அமர்ந்து புதிய டெண்டர் தொடர்பான சில முக்கிய ஆவணங்களை படித்துக் கொண்டிருந்தார். அந்த பணிக்கு முழுமையான கவனம் தேவைப்பட்டது. விமலின் மேஜை அருகே ஒரு உயரமான பிரவுன் நிறக்கோப்பை காஃபி மக் இருந்தது. அதில் கவின் புதிதாக கொடுத்திருந்த best boss in the world என்ற வாசகம் அச்சிடப்பட்டிருந்தது. சரியாக மதியம் ஒரு மணி. நிஷா தன் வேலையில் முழு கவனம் செலுத்துவது போல பாவனை செய்து கொண்டே லேசாக தலையை உயர்த்தி விமலை பார்த்தாள். அவர் ஆழ்ந்த சிந்தனையில் இருப்பதை பார்த்ததும் அவளது சுட்டித்தனம் மீண்டும் தலை தூக்கியது. இவ்வளோ சீரியஸா இருந்தா எப்படி பேபி, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக வேண்டாமா என்று மனதுக்குள் நினைத்தவள் ஒரு சாகசத்திற்கு தயாரானாள். நிஷா யாருக்கும் தெரியாமல் தனது மொபைலை எடுத்து கவின் மற்றும் தனது நண்பர்கள் குழு இருக்கும் அலுவலக வாட்ஸ்அப் குழுவில் ஒரு புகைப்படத்தை பகிர்ந்தாள். படத்தின் தலைப்பு சேலஞ்ச் அக்செப்டட். அந்த படம் வேறு யாரும் இல்லை, விமல் தன் மேஜையில் தீவிரமாக வேலை செய்யும் படம். படத்தை பகிர்ந்த பிறகு நிஷா ஒரு மெசேஜை டைப் செய்தாள். என் பேபியை அடுத்த பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள சிரிக்க வைக்கிறவங்களுக்கு சாயங்காலம் நான் ட்ரீட். ஒரு கண்டிஷன், சத்தம் போடக்கூடாது. விமல் தன் வேலையிலிருந்து கவனத்தை இழக்கக்கூடாது. மெசேஜை பார்த்த உடனே அலுவலக நண்பர்கள் குழுவில் ஒரு அமைதியான உற்சாகம் பரவியது. நிஷா ஒரு சுட்டி என்றால் அவளது சேட்டையை பார்க்க அனைவரும் தயாராக இருப்பார்கள். விமலின் கண்ணில் படாமல் எப்படி சிரிக்க வைப்பது என்பதே பெரிய சவாலாக இருந்தது. முதலாவதாக கவின் தன் மேஜையில் இருந்து எழுந்து மெல்ல விமலின் கேபினுக்கு பின்னால் வந்தான். சத்தம் போடாமல் விமலுக்கு பின்னால் நின்று முகத்தில் விசித்திரமான பயங்கரமான பாவங்களை காட்டினான். கவின் முயன்றபோது நிஷா அவனை கவனித்து தலையை ஆட்டி இன்னும் இல்லை, இன்னும் இல்லை என்று சைகை காட்டினாள். ஆனால் விமல் கண்களை திரையிலிருந்து எடுக்கவே இல்லை. தோல்வியுடன் கவின் நகர்ந்தான். அடுத்து ஒரு பெண் ஊழியர் விமலுக்கு தெரியாதவாறு ஒரு காகிதத்தில் நகைச்சுவையான ஒரு கார்ட்டூன் வரைந்து அதை விமலின் திரைக்கு பின்னால் ஒரு நிமிடத்திற்கு காட்டினாள். விமல் அதை திரும்பிக் கூட பார்க்கவில்லை. நிஷா சிரிப்பை அடக்கிக் கொண்டு தன் மேஜையில் அமர்ந்திருந்தாள். விமல் வேலை செய்யும் விதம் அவளுக்கு தெரியும். இப்படிப்பட்ட முயற்சிகள் எல்லாம் எடுபடாது. இதை நானே தான் செய்யணும் என்று முடிவு செய்த நிஷா மெல்ல தன் மேஜையிலிருந்து எழுந்து சலனமின்றி விமலின் கேபினை நோக்கி நடந்தாள். அவள் கையில் ஒரு ஃபைல் இருந்தது.
விமலின் மேஜை அருகே சென்றவள், சார், இந்த டிராஃப்ட் ஃபைல் என்று அதிகாரப்பூர்வமான குரலில் பேச ஆரம்பித்தாள். விமல் தலையை நிமிர்த்தாமல், வை நிஷா, நான் அப்புறம் பார்க்கிறேன் என்றார். நிஷா அமைதியாக அவர் மேஜையில் ஃபைலை வைத்தாள். பின்பு யாருக்கும் தெரியாமல் தன் வலது கையை அவரது பெஸ்ட் பாஸ் காபி கோப்பை அருகே வைத்தாள். விமல் தன் வேலையில் மூழ்கியிருக்க, நிஷா மிக லேசாக தன் விரல்களை அசைத்து காஃபி கோப்பைக்கு ஒரு செல்லமான கில்லாங் டிக்கல் கொடுத்தாள். ஒரு வினாடி, இரண்டு வினாடி. திடீரென விமல் ஹே என்று லேசாக அதிர்ந்து தலையை நிமிர்த்தினார். நிஷாவின் கண்களில் ஆயிரம் மின்னல்கள். அவள் உதடு லேசாக விரிய புன்னகைத்தாள். என்ன ஆச்சு சார் என்று இன்னசென்ட்டான குரலில் நிஷா கேட்டாள். விமல் காஃபி கோப்பையை தொட்டு பார்த்தார். கோப்பைக்குள் காஃபி இல்லை. அவர் முகம் முழுவதும் ஒரு பெரிய சந்தேகம். இந்த கோப்பை என்னையே யாரோ கிச்சு கிச்சு பண்ண மாதிரி ஒரு ஃபீல் என்று விமல் தனக்குத்தானே முணுமுணுத்தார். நிஷா தன் சிரிப்பை கட்டுப்படுத்த முடியாமல், அச்சச்சோ, அப்படின்னா அது சுட்டி நிஷா பண்ண வேலைதான்னு அர்த்தம் என்று தனக்குத்தானே உதட்டை கடித்துக்கொண்டு கூறினாள். நிஷா, நீதானே என்று விமல் ஒரு புன்னகையுடன் கேட்டார். அவர் கண்களில் கோபம் இல்லை, மாறாக உற்சாகம் இருந்தது. தன் வேலையின் அழுத்தம் ஒரு நொடியில் குறைந்ததை அவர் உணர்ந்தார். நான் இல்லையே பேபி, நான் சும்மா ஃபைல் கொடுக்க வந்தேன். நீங்க சீரியஸா இருக்கிறத பார்த்தா பாவமா இருக்கு. ஒரு சுட்டி பொண்ணு என்ன பண்ணும்னு நினைக்கிறீங்க என்று கண் சிமிட்டி விட்டு விடை பெறுவது போல திரும்பினாள். விமல், நில்லு நிஷா, இவ்வளோ பெரிய சவால் விட்டுட்டு சும்மா போலாமா? சீக்கிரம் உட்கார் என்றார். விமல் கவினின் குரூப்பில் நிஷா அனுப்பிய மெசேஜை பார்த்துவிட்டார் என்பதை நிஷா அப்போதுதான் உணர்ந்தாள். அவள் முகத்தில் ஒரு கிளி கலந்த மகிழ்ச்சி. நீ என் கவனத்தை திசை திருப்பாம என்னை சிரிக்க வைக்கணும்னு சவால் விட்டியா? அதுக்கான பரிசு எனக்கு தான் தரணும் என்று விமல் கேலியாகச் சொன்னார். நிஷா சிரித்துக்கொண்டே, ஐயையோ, எப்படி தெரிஞ்சது பேபி? சரி, நான் ஒத்துக்கிறேன். இப்போ உங்க சிரிப்புக்கான ட்ரீட் என்ன வேணும்னு சொல்லுங்க என்றாள். விமல் நிஷாவின் அருகில் வந்தார். அவளை மெல்ல அருகில் இழுத்து அவள் காதில் மிகவும் மெதுவாக, யாருக்கும் கேட்காதபடி ரகசியமாகச் சொன்னார். உன் லிப்ஸ்டிக் கலர் இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கு நிஷா. இந்த ட்ரீட்டை நான் இப்போ ஆஃபீஸில் கேட்க முடியாது. வீட்டுக்கு போனதும் இந்த ட்ரீட்டை நான் வட்டியும் முதலுமா வசூல் பண்ணிடுவேன். டேராயிரு. விமலின் அந்த குரலில் இருந்த ரொமான்ஸ் மற்றும் அழுத்தமான எச்சரிக்கை நிஷாவின் முகம் சிவக்கச் செய்தது. அலுவலகத்தில் விமல் இவ்வளவு வெளிப்படையாக பேசுவது இதுவே முதல் முறை. என்ன பேபி இது ஆஃபீஸில் என்று நிஷா வெட்கத்துடன் இழுத்தாள். ஆஃபீஸில் வெறும் கிச்சு கிச்சு மட்டும்தான், வட்டியும் முதலும் வீட்டில் தான் சுட்டி. இப்போ போய் நீ உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீ தோத்துட்டேன்னு மெசேஜ் அனுப்பு என்று கண் சிமிட்டினார் விமல். நிஷா விமலின் முதுகில் செல்லமாக ஒரு குத்து வைத்துவிட்டு, ஹம், என் ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாவம், நான் ட்ரீட் கொடுக்க போகிறேன். ஆனால் நீங்கள் எனக்கு தர வேண்டிய ட்ரீட்டை நான் விடமாட்டேன் பேபி என்று சவால் விடுத்து வேகமாக தன் மேஜைக்கு ஓடினாள். அலுவலகச் சுவர்கள் விமல் மற்றும் நிஷாவின் இந்த அழகான சுட்டித்தனமான காதல் உரையாடல்களை கேட்டு ஒரு புன்னகையுடன் அமர்ந்திருந்தன. விமலுக்கு இப்போது வேலை செய்வதில் ஆயிரம் மடங்கு உற்சாகம் இருந்தது.